சாமி, வீட்டில் எப்போ பார்த்தாலும் நிறையா புருஷனோட சண்டை பிரச்சனை வந்துட்டே இருக்கு. வீட்டில் பணம் நிற்கிறது என்ன சாமி?
சாமி, அதுக்கு சில விஷயங்கள் இருக்கு சாமி. அந்த இப்போ இந்த வீடியோ மூலியமா நீ மக்களுக்கு நிரூபிக்க காமிக்கணுன்ற சூழ்நிலை வந்துருக்குது. அப்படின்றது இதனால வந்து ஒரு வீட்டுக்குள்ள காசு பணமும் நிற்கிறதுல ஒன்று, கணவன் மனைவி எப்பயுமே சண்டை சச்சரவு நடக்குது. ஒரு குழந்தை குட்டிங்களும் தாய் பேசி தப்பு பேசி கேட்கறதுல எல்லாம் தலைவிரி கோலமா அந்த குடும்பம் வந்து அலைஞ்சிட்டு ரொம்ப வேதனைக்கு உட்பட்டிருக்கும். அது எதனாலன்னா, ஒன்று கந்திஷ்டி ஓமல் செய்வான பில்லி சூனியத்துல நடக்கலாம். ஒன்று இல்லைன்னா சாபத்தால் நடக்கலாம். சாபங்கன்னா என்ன? பித்ரு சாபங்கள். பித்ரு சாபம் முன்னோர்கள். முன்னோர்களை வந்து கரெக்டாக வழிபடணும். வழிபடாத காரணத்தால பித்ரு சாபத்தினால தான் குடும்பத்தில் வந்து இவ்வளவு குழப்பமும் வரும். காரணம் என்னன்னா, உலகத்திலே முதல் மாதா பீதா குரு தெய்வம். ஃபர்ஸ்ட் தாய் தந்தை, அப்புறமா குரு, அப்புறமா தெய்வம்.
எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் சாமி. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அமாவாசை அன்னைக்கு இதெல்லாம் வந்துட்டு பித்திருக்களுக்கு நம்ம என்ன திதி கொடுப்போம் இல்லைங்களா?
ஆமா, திதி கொடுப்போம். ஆமா சாமி,
அது எப்படி சாமி, நல்லதா எப்படி?
அது உண்மையா நல்லது சாமி. திதிகள்னா அந்த அமாவாசை பௌர்ணமியில தான் அந்த இறந்து போன ஆன்மாக்கள் வந்து வீடு தேடி வரும்.
ம்.
அப்போ வரும்போது அவங்க வரும்போது வெறும் வீடாக இருக்கக்கூடாது. அவங்களுக்கும் ஒரு படையல் பூஜைகள் இருந்தால் அதை வந்து சாப்பிட்டு நிம்மதியாக வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அதுதான் அமாவாசை பௌர்ணமி நாட்கள் திதி கொடுக்கறது முன்னோர் இறந்து போனவங்களுக்கு. கடவுள் என்பவர் யாருன்னா, அதுக்கு தான் முன்ன சொன்ன ஒரு வீடியோ சொன்ன பார்த்தீங்களா, இறைவன் ஏன் மனிதனுடைய உருவத்துல வந்து வழிப உருவம் வாங்கி வழிபடுறாங்கன்னா, நம்ம தாய் தந்தை தான் கடவுள். இந்த உலகத்துக்கும் படைப்பிச்சவங்க நம்மளை அவங்க தான். அவங்க ஆத்மாக்கள் சாந்தி அடைந்தால் நாம நிம்மதியா அந்த பூமியில வந்து வாழலாம். அதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, வாழும் காலத்துல ஒரு மகன் ஒரு தந்தை தாய்க்கு சோறு போட மாட்டான். அவன் அந்த தாய் தந்தை இறந்து போன பிற்பாடு ஊருக்கே வெட்டி பொங்கல் போடுவான். என்ன பலன் இருக்கு? அவங்க உயிருள்ள காலத்துல வந்து உயிர் வாழும் காலத்துல அவங்களுக்கு உணவுகளை கொடுத்து நிம்மதியை வந்து அவங்களுக்கு பார்த்து தொட்டு கும்பிட்டால் கும்பிடுற ஒரு ஆண் குழந்தை பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழும். அவங்க தாய் தந்தையோட உலகத்துல நிகரான தெய்வம் வந்து உலகத்துல எதுவுமே கிடையாது.